அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம ரெஸ்கியூ ரெமடி, பேட்ச் ஃப்ளவர் ரெமடியோட கடைசி ரெமடி ரெஸ்கியூ ரெமடி. இது வந்து ஏற்கனவே வந்து தேர்ட்டி எயிட் ரெமடிஸ் பார்த்தாச்சு. இது வந்து தேர்ட்டி நைன்த் ரெமடி. இது வந்து தனியான ரெமடி கிடையாது. அஞ்சு பேட்ச் ஃப்ளவர் ரெமடி சேர்ந்த ரெமடி தான் வந்து இந்த ரெஸ்கியூ ரெமடி. என்னென்னு பார்த்தோன்னா, rock rose, cherry plum, clematis, impatient, star of Bethlehem. இதில் வந்து ராக் ரோஸ் எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய பீதி, பயம் அந்த மாதிரியான விஷயங்களை கம்மி பண்ணக்கூடியது தான். அதுதான் வந்து அந்த ராக் ரோஸ். செரி ப்ளம் எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய பேலன்ஸ். இப்போ வந்து ஒரு மைண்ட் கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு பயம், பதற்றம், அதனால நம்ம வந்து கத்துறது, ஹிஸ்டீரிக்கலாக பிஹேவ் பண்ணுறது, அந்த மாதிரியான பதட்டத்தை வந்து தனியாக வைக்கிறதுக்காக தான் அந்த மெடிசன். கிளெமாட்டிஸ் பார்த்தோன்னா நம்மளுடைய கோமா இல்லாட்டி ஃபெயிண்டிங் அதெல்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு. இம்பேஷண்ட் அதுனா நம்ம வந்து ரொம்ப அஜிடேட் ஆகி ரொம்ப இரிட்டபிளாக நம்மளால் ஒரு காமாகவே இருக்க முடியாது. அந்த நமக்கு பொறுமையை, அந்த பேர்லேயே இருக்குது இம்பேஷண்ட், அந்த பொறுமையை கொண்டு வர்றதுக்கு தான் இந்த இம்பேஷண்ட். ஸ்டார் ஆஃப் பெத்லஹம் வந்து அந்த எஃபெக்ட் ஆஃப் ஷாக் அதை வந்து கம்மி பண்ணக்கூடிய மெடிசன். அப்போ இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏதோ ஒரு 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 ஆக்சிடெண்ட், இல்லை ஏதோ ஒரு ஷாக்கு, இல்லை ஏதோ ஒரு அதிர்ச்சி, ஏதோ ஒரு இல்னஸ் அந்த மாதிரி, அப்போது ஏதோ ஒரு விபத்து, அது அந்த மாதிரி நம்மளுடைய உடல் வந்து அதோட வேலை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த மாதிரி நேரங்களில். அப்போது இந்த மெடிசன் வந்து வேறு எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு ஸ்ப்ரெயின் இந்த இடத்துல சுளுக்கு வந்துச்சு, இல்லை ஏதோ ஒரு விஷக்கடி அந்த மாதிரி, இல்லாட்டினா வந்து அடிபட்டு அந்த ரோட்டில் செராஞ்சிக்கிறது அந்த மாதிரியான இதுக்கெல்லாம். அப்போது க்ரீம்ஸாகவும் அவைலபிள் ஆகுது. இது அனிமல்ஸ், பிளான்ட்ஸ். இப்போ வந்து பிளான்ட்டை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போய் நட்டு வைக்கும்போது அதுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஷாக் இன்ஜுரி அப்படின்றது தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்குமே இந்த மெடிசன். இப்போ வந்து அது த்ரீ ட்ராப்ஸை வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் கலந்துக்கிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு தடவை வந்து நம்மளை வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க. நம்ம வந்து காமாக நம்மளுடைய வேலையை செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம வர்ற வரைக்கும். அப்போது வேறு என்ன கண்டிஷனுக்கெலாம் நம்ம இது கொடுக்க முடியும் இந்த மெடிசன் அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு வந்து ஒரு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, நடுங்குது, நம்மளுடைய ஃபிசிக்கல், நம்மளுடைய நார்மல் ஃபிசிக்கல் ஃபங்க்ஷனை வந்து நம்மளால் செய்ய முடியல அந்த மாதிரி. அப்போது இது வந்து ஃபிசிக்கல் ஆர் மென்டல், மனநலம் அல்லது உடல்நலம் சார்ந்த எந்த கம்ப்ளைண்ட்டுமே அது வந்து அதோட காரணகர்த்தாவாக வந்து ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறது, நாள்பட்ட தொந்தரவு அந்த மாதிரி, இல்லாட்டினா ஏதாவது ஒரு அதிர்ச்சி, இல்லை ஒரு ஷாக்கு, இல்லை ஏதாவது ஒரு விபத்து அந்த மாதிரி.
அப்போ வந்து இது வந்து ஸ்பீச்லெஸ், அந்த ஒரு பேச முடியாதபடி அவங்களுக்கு வந்து ஒரு நடுக்கம் வர ஆரம்பிக்குது. அந்த மாதிரி க்ரானிக்காக வந்து அவங்களுக்கு வந்து நாள்பட்ட ஒரு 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 பயம், ஒரு பதற்றம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு அந்த வைட்டல் ஃபோர்ஸ் அப்படின்னு நம்ம ஹோமியோபதி லாங்குவேஜில் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்கு வந்து ரீசார்ஜ், அந்த அந்த ரீசார்ஜ் ஆகிட்டு அது அதோட வேலையை பார்க்குற குணமாகக்கூடியது. அந்த குணமாக்குறதுக்கும் அது ரீசார்ஜ் ஆகி அது பழைய வேலையை செய்கிறதுக்கும் ஒரு தூண்டுதல் தேவைப்படுது. அதுதான் வந்து இந்த ரெஸ்கியூ ரெமடியாக. அப்போ இந்த ரெஸ்கியூ ரெமடி வேறு என்னெல்லாம் பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய ஃபங்க்ஷனை வந்து சின்க்ரோனைஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து நம்மளுடைய balance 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 out of control இல்லை, கண்ட்ரோல் இல்லாமல் போகும்போது ஃபிசிக்கல் ஆர் மென்டல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு, அப்புறம் வந்து காம்னஸ் கொண்டு வர்றதுக்கு, அந்த மாதிரியான செயல்களுக்கு இந்த ரெஸ்கியூ ரெமடி. அப்போது நம்ம இப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு அதிர்ச்சி, அந்த நேரத்தில் வந்து இந்த மெடிசன்னு ரிப்பீட்டடாக நமக்கு ப்ராப்பரான மெடிக்கல் எய்டு, ஃபஸ்ட் எய்டோ இல்லை ஏதோ ஒரு ஹெல்ப் வர்ற வரைக்கும் இந்த மெடிசனை வந்து நம்ம இப்போ கீழே விழுந்தால் உடனே ஆர்னிக்கா போட்டுக்கலாம், அந்த அதிர்ச்சி மன அதிர்ச்சி இருக்குது அப்படின்னா ஒரு அக்கோனைட் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த Rescue remedy, rescue Bach flower remedy அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த எந்த நேரத்துலலாம் நம்மளால் வந்து நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியல, ஃபிசிக்கலும் சரி மென்டலும் சரி நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல, அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக போகுது அப்படின்னா அதனுடைய சீக்குலை, அதனுடைய கான்சிக்வன்ஸ் அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மெடிசனை கையில் வச்சுக்கலாம் எப்போதுமே. அப்போ எயில்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு அதிர்ச்சியோ ஒரு ஏதோ ஒரு ஒரு விபத்து இல்லை வந்து ஒரு திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு பயம், இது மாதிரி நம்ம எடுத்துக்க முடியும். அதுலேருந்து வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ். அப்போ நமக்கு வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம மெடிசன் வாங்கி சாப்பிட்ற அந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து இந்த ரெஸ்கியூ ரெமடி வந்து ஒரு ஃபஸ்ட் எய்டாக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இதோடு அந்த பேட்ச் ஃப்ளவர் ரெமடி சீரீஸ் முடிஞ்சுது. நன்றி, வணக்கம்.